இவங்க பதவியேற்று 4 மாதங்கள் ஆயிட்டாலும் அதிமுக்கியமான விஷயங்களை கவனிக்காம இருக்காங்க. என்ன அது கவனத்துல அவங்க கொள்ளணும். அறிவு மட்டும் பத்தாது, செயல்பாடு வேணும். என்ன
இது என்னுடைய ஜேவிபி ஐடியா இல்லை, இது என்னோட டிஎன்ஏ. ஆரம்ப காலத்துல இருந்து இன்றைக்கு இவங்க பேசுறது நான் ஒரு 40 இயர்ஸ்க்கு முந்தி பேசியிருக்கேன்.
ஒவ்வொரு நாட்டுல வர ஒவ்வொரு குடிமகனும் என்ன செய்யணும்னு சொன்னால் தன்னை முதலாவது கிளீன் படுத்திக் கொள்ளணும், தன்னை சரியான பாதைக்கு அமைத்துக் கொள்ளணும். கடந்த ஜனாதிபதி திட்டங்கள் பாத்தீங்கன்னா, திரு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் திட்டங்கள் பாத்தீங்கன்னா தூர நோக்குடையதாக காணப்படுச்சு. இது இந்த நாட்டு மக்களால் உள்வாங்கப்படலை. அவர் என்ன நினைக்கிறார்ன்றதை மக்கள் உள்வாங்கப்படலை. அவருக்கு ஒரு குறிப்பிட்ட காலமாவே அவர் புறக்கணிக்கப்பட்ட வந்த ஒரு நபராக இருக்கிறார்.
என்னோட பேசிட்டு போனவங்க காலையில போனாங்க, அன்றைக்கு வரல, ஆமியில சுட்டு போட்டாங்க. அந்த மாதிரி நடந்த காலத்துல இருந்து.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைய தினம் மக்கள் குரல் நிகழ்ச்சியில நாங்க மக்கள் கிட்ட கேட்க போற கேள்வி என்ன கேள்வி அப்படின்னா, இப்ப இருக்க அரசாங்கம் வந்து புதுசா ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், கிளீன் sri lanka அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டம் தவிர்த்து வேற ஏதாவது நீங்க கவர்மெண்ட் கிட்ட வந்து எதிர்பார்க்கறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க போறோம். இந்த கேள்விக்கு யாரெல்லாம் என்ன மாதிரி பதில் சொல்ல போறாங்க அப்படின்றத பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கவர்மெண்டால கிளீன் sri lanka ன்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆட்டோல இருக்கலாம் கழட்டணும், பஸ்ல பூவெல்லாம் போட முடியாது.
ஆமா,
அந்த மாதிரி வேற என்ன சரி திட்டம் கொண்டாதான் நல்லா இருக்கும் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா?
இவங்க முன்கூட்டி இதெல்லாம் செய்திருக்கணும். என்ன அதாவது இறக்குமதியை தடுத்திருக்கணும். அதுல தொழில் வாய்ப்பு பெற்றவங்களை மிச்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆரம்பத்துல மெல்ல மெல்ல அதை தடுத்திருந்து தான் கடைசியா இதுக்கு வந்திருக்கணும். என்ன இதை விட நிறைய வேலைகள் இருக்கு. இப்ப நாட்டுல மருந்து அறவே இல்லை, 4 மாதமா இல்லை. அதிமுக்கியமானது மருந்துகள். என்ன அதை அவங்க செய்யல, அது செய்யாம இருக்கிறாங்க. இன்னும் நிறைய உணவு சாதாரண மக்களுடைய பிரச்சனைகள் இருக்கு. இவங்க பதவியேற்று 4 மாதங்கள் ஆயிட்டாலும் அதிமுக்கியமான விஷயங்களை கவனிக்காம இருக்காங்க. என்ன அது கவனத்துல அவங்க கொள்ளணும். அறிவு மட்டும் பத்தாது, செயல்பாடு வேணும். என்ன அதுதான்.
கிளீன் sri lanka திட்டம் மாதிரி வேற என்ன சரி திட்டம் கொண்டு வந்தா நாட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ஏதாவது நினைக்கிறீங்க?
நாட்டுக்கு செய்யறதுக்கு நிறைய வேலைகள் இருக்குமா. இதுல ஒன்று தான் இவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்க இதே போல இவங்க ஒரு 50 இயர்ஸுக்கு 60 இயர்ஸுக்கு முதல் வந்திருந்தால், இதே ப்ரோக்ராம் இவங்க செஞ்சிருந்தால் இதை விட நாடு நல்லா வந்திருக்கலாம். ஆனா இவங்க இது ஆரம்பத்துல இவங்க செஞ்சுட்டு போறது மிகவும் நல்லது. இதெல்லாம் ஆரம்பிக்கணும். இது ஒன்றும் ஆரம்பிக்காம இருந்தா ஒன்றுமே ஒரு நாள் நடக்காது. என்றைக்காவது யாராவது ஒரு ஆள் ஒரு படி எடுத்து வச்சாதான் அடுத்த படி இன்னொருத்தர் எடுத்து வைப்பாங்க. இது ஒன்றுமே செய்ய முடியாது நாங்க எந்த நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா எந்த நாள் இப்படியே போயிடும். இவங்க வந்து செய்யற இது ஒன்று, இது ஸ்டெப் ஃபர்ஸ்ட். இது மாதிரி இன்னும் நிறைய இருக்குது அவங்க செய்யணும்னு நான் விரும்புறேன். இது என்னுடைய ஜேவிபி ஐடியா இல்லை, இது என்னோட டிஎன்ஏ. ஆரம்ப காலத்துல இருந்து இன்றைக்கு இவங்க பேசுறது நான் ஒரு 40 இயர்ஸ்க்கு முந்தி பேசியிருக்கேன். இன்றைக்கு இங்க இருக்கிற ஜேவிபி மெம்பர்ஸ் கிட்ட கேட்டீங்கன்னா, நான் இந்த விட சின்ன கடை நான் செஞ்சு கொடுத்தேன் அமகம ரோடு. அந்த நேரத்துல கூட ஜேவிபியில வந்து பேசின அவ்வளவு பேரோடையும் நான் பேசி பழகிருக்கிறேன்.
87ல அவங்க அந்த துண்டு போட்டு கடை மூடின காலத்துல கூட நான் கடை செஞ்சிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல கூட வந்து நான் பேசிட்டு போவாங்க. என்னோட பேசிட்டு போனவங்க காலையில போனாங்க, அந்திக்கு வரல, ஆமியில சுட்டு போட்டாங்க. அந்த மாதிரி நடந்த காலத்துல இருந்து இவங்க அந்த நேரமே வந்திருந்தால் இதே மாதிரி ஐடியா sri lanka கொண்டு வந்திருந்தால் நல்லா இருக்கும்ன்றது தான் என்னுடைய ஐடியா. இது மேல இவங்க செஞ்சுக்கிட்டு போகணும், இன்னும் இன்னும் செய்யணுன்றது தான் எங்களோட ஐடியா.
கிளீன் sri lanka ன்னு சொல்லி இப்போ கவர்மெண்டால ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டம் தவிர்த்து கவர்மெண்ட் வந்து இது செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க ஏதாவது எதிர்பார்க்கறீங்களா?
கிளீன் sri lankaவே கவர்மெண்ட் ஒரு நல்ல திட்டம் தான். இந்த திட்டம் எப்படி இருக்குன்னு சொன்னால், இது ஜனாதிபதியாலையும் பிரைம் மினிஸ்டராலையும் மட்டும் இதை செய்ய முடியாது. மற்ற அவங்களுடைய 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் இதை செய்ய முடியாது. இது இப்போ 75 வருட இந்த நாட்டின் பொருளாதார நிலை வீழ்ச்சிக்கும் இந்த நாட்டின் வளங்கள் சுரண்டப்படுறதுக்கும் காலங்காலம் வந்து அரசியல்வாதிகள் தான் இதுக்கு காரணமாக இருக்கிறார்கள். ஆகவே இது அரசியல்வாதிகள் மட்டும் இதுக்கு ஒரு காரண கர்த்தாக்கள் இல்லை. இந்த நாட்டுல வாழ்ற ஒவ்வொரு தனி மனிதனும் இதுக்கு வகை கூற வேண்டிய ஆட்களா இருக்காங்க. ஆகவே கிளீன் sri lanka திட்டத்தை சரியான முறையில உள்வாங்கி இந்த ஒவ்வொரு நபரும், இந்த ஒவ்வொரு நாட்டுல வர ஒவ்வொரு குடிமகனும் என்ன செய்யணும்னு சொன்னால் தன்னை முதலாவது கிளீன் படுத்திக் கொள்ளணும், தன்னை சரியான பாதைக்கு அமைத்துக் கொள்ளணும். இது சொன்ன நாடு வந்து சில கீழ்நோக்கிய விளைவுகளுக்கு நாங்கள் அடிமைப்பட்டவராக இருக்கிறோம். சும்மா கிடைக்குதா, யாரும் சும்மா கிடைக்குதா, இல்லை நாங்க வந்து ஏதாவது ஒரு பின்வழியால போய் செய்து கொள்ள முடியுமா, இதெல்லாம் நாங்களால் ஏற்படுத்தப்படும், மக்களால் ஏற்படுத்தப்பட்ட விஷயம்தான். ஆகவே ஒவ்வொரு நபரும் இந்த கிளீன் sri lanka திட்டத்தை உள்வாங்கணும். ஏன்னா இந்த நாடு இதுக்கு பிறகு யார் செய்வான்ற ஒரு கேள்வி இருக்கும். ஆகவே இதுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்கணும். ஜனாதிபதிக்கு அல்லது பிரதம மந்திரி அந்த குழுவினருக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்கி முழுமையா நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை மாற்றிக்கொள்வதனூடாக நாட்டின் ஒவ்வொரு செயற்பாடு, இது எங்களுடைய நாடு, இது எங்களுடைய வளம், இது எங்களுக்காக பயன்படணும்னு சொல்ற ஒரு ஆழமான சிந்தனையின் அடிப்படையில இந்த திட்டத்துக்கு நாங்க என்ன செய்யணும் சொன்னா எங்களோட முழுமையான ஆதரவை நாங்க கட்டாயம் வழங்கி ஆகணும். அப்படி வழங்கும் பட்சத்துல இந்த திட்டம் வெற்றி அடையும். ஒவ்வொரு தனிநபரும் இதை சரியான முறையில் உள்வாங்காத பட்சத்துல இந்த திட்டமும் சில திட்டங்கள் தோல்வி அடைந்த மாதிரி இந்த திட்டங்கள் என்ன செய்யலாம், சில திட்டங்கள் தோல்வி அடையக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுது. சொன்னா கடந்த ஜனாதிபதி திட்டங்கள் பாத்தீங்கன்னா, திரு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் திட்டங்கள் பாத்தீங்கன்னா தூர நோக்குடையதாக காணப்படுச்சு. இது இந்த நாட்டு மக்களால் உள்வாங்கப்படலை. அவர் என்ன நினைக்கிறாருன்றதை மக்கள் உள்வாங்கப்படலை. அவருக்கு குறிப்பிட்ட காலமாவே அவர் புறக்கணிக்கப்பட்ட வந்த ஒரு நபராக இருக்கிறார். துரதிருஷ்டவசமாக ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவரால் கிடைக்கப்பட்ட இந்த நாட்டின் பொருளாதாரத்தை சீர்படுத்திய ஒரு நபராக நாங்க அவரை பார்க்கிறோம். அவருக்கும் நாங்க நன்றி கடன் பட்டவர்கள் தானே. அவருக்கும் இந்த மாதிரி தூர நோக்குடையதாக தான் காணப்படுச்சு. அப்ப இலங்கை மக்கள் நீண்ட காலத்தில் ஒரு மாற்றத்தை விரும்புற மக்களா இல்லை. காரணம் இந்த ஒரு அதாவது இலகுவாக செய்து கொள்ளணும் அல்லது பின்வழியில செய்து கொள்ளணுன்ற பழக்கப்பட்டனால நாங்க இந்த விடயங்களை நாங்க ஏற்றுக்கொள்றோம் இல்லை. ஆகவே இப்ப இந்த திட்டத்துக்கும் இப்ப மக்கள் மத்தியில பார்த்தா இது என்ன கிரீன் sri lanka அப்படின்ற ஒரு திட்டத்துக்கு அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க தான் மக்கள். ஆனா மக்கள் சரியா உள்வாங்கல. ஒவ்வொரு மக்களும் இதை உள்வாங்கி இந்த திட்டத்துக்கு முதலாக நாங்க ஒத்துழைப்பு வழங்கி பார்க்கணும் ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்கு. அதுல மாற்றம் வரலன்னு சொன்னா நாங்களே என்ன செய்யலாம் சொன்னா எங்களுடைய கருத்துக்களை முன் வச்சு இந்த இப்படி மாறினா, இந்த நிறைய புத்திஜீவிகள் நாட்டுல இருக்காங்க இல்லையா, இப்படி மாறினா இது நாங்க இப்படி செய்யலாம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சிகளுக்கு நாங்க வரலாம். அவங்க அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் முதல்ல உடனடியாக நாங்க நிராகரிக்கிறோம் என்பது வந்து இந்த நாடு வந்து இன்னும் பின்தள்ளப்படும். இன்னொரு 75 வருடத்துக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா நிறைய வளங்கள் எங்க நாட்டுல இருக்கு. எல்லாமே நாங்க இன்னைக்கு என்ன செய்யறோம்னு சொன்னா வெளிநாட்டுல இருந்து கொண்டு வரோம். உதாரணத்துக்கு ஒரு சீனியை உற்பத்தி செய்தால் எங்களுக்கு ஆசிய நாடுகளுக்கு வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தும் நாங்க என்ன செய்யறோம், இறக்குமதி செய்யறோம். விவசாய நாடு இதுல 3 ஐரோப்பிய இனத்தவர்கள் இங்கே வரும்போது இது தன்னிறைவடைந்த ஒரு விவசாய நாடு. நீங்க எங்களுடைய விவசாயத்தை நாங்கள் கைவிட்டு வேறு நாடுகள்ல இருந்து நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா இது நாங்க கொள்வன செஞ்சுட்டு இருக்கோம். அப்ப அது வந்து எங்களுடைய இந்த ஏற்றுமதி இறக்குமதி சென்மதி நிலுவையில் ஒரு தாக்கத்தை கூட ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது பொருளாதாரத்தை இன்னும் என்ன செய்யும் சொன்னா பாதாளத்துக்கு இட்டு செல்லும். அப்ப இந்த கிளீன் sri lanka நினைக்கிறேன் கௌரவ ஜனாதிபதியுடைய நோக்கம் வந்து இந்த கீழ்மட்டத்திலிருந்து ஒவ்வொரு விடயத்தையும் சரி செய்துட்டு வரணும். அப்ப இலங்கையோட மக்கள் இந்த குறுகிய கால நலன்கள்ல விருப்பமுடையவர்கள்னால உடனடியாகவே எல்லா மாற்றத்தையும் ஏற்படுது. கிட்ட 100 நாள் கொடுத்துட்டு நாங்க எல்லாம் மாறணும்னு சொல்லி யோசிக்கிறோம். அந்த சிந்தனை தான் இந்த கிளீன் sri lanka திட்டத்துக்கு பெரும்பான்மையான மக்களோட எதிர்ப்பாக காணப்படுகிறது. இப்ப நிறைய புத்திஜீவிகள் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப சங்கக்கார போன்றவர்கள் வந்து சரியாக சிந்திக்கக்கூடியவர்கள், அவர்கள் கூட இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஒவ்வொரு தனிநபரும் நாங்க முதல்ல மாறி இந்த திட்டத்துக்கு நாங்க ஒரு குறித்த கால எல்லை வரை நாங்க ஒரு எங்களுடைய பூர்ண ஆதரவு வழங்கணும்னு சொன்னா சில வேளை மாற்றம் வரும். நாங்களும் சில சமயங்கள் வீட்டுகள்ல திடீர்னு ஒரு மாற்றம் வந்தா ஏற்றுக்கொள்ள மாட்டோம் தானே. இந்த மாற்றத்தை நாங்க பாடசாலைகள்ல இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். வீட்டுல அப்பா எங்களுக்கு அம்மா ஏதாவது சொன்னா கூட நாங்க ஏற்றுக்கொள்ளாத ஒரு நபர்களா நாங்க வாழ்ந்து கொண்டிருக்க சூழல்ல இதை நாங்க முதல்ல உள்வாங்கி ஒரு குறித்த கால எல்லை வரைக்கும் இதை நாங்க என்ன செய்யணும் சொன்னால் ஒரு கால எல்லை கட்டாயம் தேவை. அதுல பார்க்கணும் இதுல மாற்றங்கள் எதுவும் கொண்டு வர முடியுமா, வேணுமா, இது எங்களுடைய நாட்டுக்கு பொருத்தமானதான். முதலாவது எங்களுடைய நாட்டுக்கு பொருத்தமான விடயங்களை முதல்ல நாங்க செய்யணும். இப்ப நாங்க சில வெளிநாடுகள் அந்நிய சக்திகளோட விருப்பத்துக்கு அமைய நாங்க இதை செய்ய போறோம்னு சொன்னா இந்த நாடு இன்னும் என்ன செய்யும் சொன்னா கீழ் நோக்கியதாக நகரும். என்னுடைய கருத்து.
சரி, இன்றைய மக்கள் குரல் நிகழ்ச்சியில நாங்க கேட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் கிட்ட நீங்க அடுத்ததை என்ன திட்டத்தை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு சொல்லி இருந்தா கேள்விக்கான பதில் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. மற்றும் ஒரு மக்கள் குரல் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்க வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் மோகனா அழகேசன்.